அனைவருக்கும் வணக்கம். Welcome back to our channel. இன்றைக்கி விலாகில் பார்த்தீங்கன்னா கிருஷ்ண ஜெயந்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு எந்த நாள் எப்படி கொண்டாடணும், அது மட்டும் இல்லாமல் குழந்தை பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய கிருஷ்ண ஜெயந்தியை எந்த மாதிரி முறையில் வழிபடணும் அப்படிங்கிறது தான் இந்த பதிவு மூலமாக பார்க்க போகிறோம். வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் வீடியோ முழுமையாக புரியும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குழந்தை வரமுக்காக வேண்டுகின்ற சஷ்டி விரதத்திற்கு ஈடானது பார்த்திங்கன்னா இந்த கிருஷ்ண ஜெயந்தி தான். நம்ம எப்படி சஷ்டி விரதம் குழந்தைக்காக வேண்டி வழிபடுறோமோ அதே மாதிரி இந்த கிருஷ்ண ஜெயந்தி அன்று பார்த்திங்கன்னா நம் வழிபடும் முறை பார்த்திங்கன்னா நம்மளுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகமாக சொல்லப்படுது. இப்போ கிருஷ்ண ஜெயந்தி எந்த நாளில் எப்படி வழிபடணும், எந்த மாதிரி நெய்வேத்தியங்கள் படைத்து எந்த நேரங்களில் விரதம் இருந்து வழிபடணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். விஷ்ணுவினுடைய எட்டாவது அவதாரமாக சொல்லப்படுற கிருஷ்ணருடைய அவதாரம், அது மட்டும் இல்லாமல் பகவான் கிருஷ்ணராக அவதரித்த தினத்தை தான் நம்ம கிருஷ்ண ஜெயந்தி, கோகுல அஷ்டமி, ஜென்மாஷ்டமி இந்த மாதிரி பெயர்களில் நம்ம சொல்கிறோம். அது மட்டும் இல்லாமல் கிருஷ்ணர் அவதரித்த இந்த நாளில் தான் விரதமிருந்து நம்ம வழிபடுறதன் மூலமாக கிருஷ்ணரே நம்ம வீட்டுக்கு வந்து குழந்தையாக பிறப்பார் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு கிருஷ்ண ஜெயந்திக்கான விரதம் எந்த முறையில் இருக்கணும் அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். கிருஷ்ண ஜெயந்தி விரதம் இருக்க விரும்புபவர்கள் பக்தர்கள் கிருஷ்ண ஜெயந்திக்கு முன்தினம் பார்த்தீங்கன்னா ஒரு வேளை மட்டும் உணவு சாப்பிட்டு விரதத்தை ஆரம்பிக்கணும். பிறகு கிருஷ்ண ஜெயந்தி அன்று நாள் முழுவதும் பார்த்தீங்கன்னா எதுவும் சாப்பிடாமல் விரதம் இருக்கிறது ரொம்ப முக்கியம். அது மட்டும் இல்லாமல் பெண்கள் விரதம் இருக்கும்போது கிருஷ்ண ஜெயந்திக்கு அடுத்த நாள் வரை விரதம் இருந்து அதுக்கப்புறம் விரதத்தை நிறைவு செய்யணும். அதுக்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரோகிணி நட்சத்திரமும் அஷ்டமி திதியும் நிறைவடையும் வரை கிருஷ்ண ஜெயந்தி விரதம் கடைபிடிக்க வேண்டும் அப்படிங்கிறது ஒரு பெரிய ஐதீகம். அதனால் இந்த நட்சத்திரத்தை இதெல்லாம் கவனத்தில் வச்சுட்டு நம்ம கிருஷ்ண ஜெயந்தி விரதத்தை கடைபிடிக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு கிருஷ்ண ஜெயந்தி எப்பொழுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு கிருஷ்ண ஜெயந்தி ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி திங்கட்கிழமை அன்று கொண்டாடப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த நாளில் கிருஷ்ணரை நினைத்து விரதமிருந்து வழிபடுறதுனால நினைத்த காரியங்கள் அனைத்தும் நிறைவேறும். அது மட்டும் இல்லாமல் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படிங்கிறது பெரிய ஐதீகம். விரதம் இருக்கும் முறைகள், அது மட்டும் இல்லாமல் வழிபடும் முறைகள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். கிருஷ்ண ஜெயந்தி அன்று அதிகாலையில் எழுந்து நீராடி பிறகு வீட்டை சுத்தம் செஞ்சு அரிசி மாவினால் கோலம் போட்டு மாவிலை தோரணம் கட்டி பூஜை அறையை சுத்தம் செஞ்சு பூக்களால் அலங்கரிக்க வேண்டும். கோலம் வீட்டு வாசலிலிருந்து பூஜை அறை வரை போட வேண்டும். இப்படி செய்தால் குழந்தை கிருஷ்ணரை வீட்டிற்குள் அழைப்பதாக அர்த்தம். அது மட்டும் இல்லாமல் உங்கள் வீட்டில் உள்ள பூஜை அறையில் கிருஷ்ணருடைய படத்தை வைத்து பூக்களால் அலங்கரித்து கிருஷ்ணருக்கு பிடித்த மாதிரியான உணவுப் பொருட்கள் வெண்ணெய், சர்க்கரை, அவல், முறுக்கு போன்றவற்றால் நெய்வேத்தியமாக படைத்து பூஜை அறையில் பூஜை செய்ய வேண்டும். இந்த நாளில் சிறு குழந்தைகளுக்கு கிருஷ்ணருடைய கதைகளை சொல்ல வேண்டும். அது மட்டும் இல்லாமல் கிருஷ்ண ஜெயந்தி அன்று கிருஷ்ணரை காலையில் பார்த்தீங்கன்னா வழிபடுவதை விட மாலையில் வழிபடுவது இன்னும் சிறப்பு. ஏனெனில் கிருஷ்ணர் நள்ளிரவில் தான் பிறந்தார் அப்படின்னு புராண கதைகள் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டில் இருக்க குழந்தைகளுக்கு கிருஷ்ணருடைய வேடங்களை போட்டு கிருஷ்ண ஜெயந்தி அன்று அவர்களுக்கு பலகாரம் கொடுக்கிறது இன்னும் சிறப்பு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு கிருஷ்ண ஜெயந்தி விரத பலன்கள். கிருஷ்ண ஜெயந்தி அன்று விரதமிருந்து கிருஷ்ணரை குழந்தையாக நினைத்து வழிபட வேண்டும். அந்த நாளில் விரதமிருந்து வழிபடுபவர்களுக்கு செல்வ வளம், மகாலட்சுமி பரிபூரணமாக அருள் கிடைக்கும். அது மட்டுமின்றி குழந்தை இல்லாதவர்களுக்கு கிருஷ்ண ஜெயந்தி அன்று விரதமிருந்து கிருஷ்ணரை நினைத்து வழிபடுவதன் மூலமாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படிங்கிறது பெரிய நம்பிக்கை. கிருஷ்ண ஜெயந்தி அன்று கிருஷ்ணரை வழிபடக்கூடிய சரியான நேரம்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் இருபத்தாறாம் தேதி காலையில் ஒன்பது பதிமூன்று மணிக்கு தொடங்கி ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி காலை ஏழு முப்பது மணி வரை உள்ளது. அதே சமயத்தில் ரோகிணி நட்சத்திரமானது ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி இரவு ஒன்பது நாற்பத்தி ஒன்று மணிக்கு தொடங்கி ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி இரவு எட்டு ஐம்பத்தி நான்கு வரை இருக்கும். ரோகிணி நட்சத்திரமும் அஷ்டமி திதியும் இணைந்து வரும் நேரம் இரவு நேரம் என்பதனால் அது கிருஷ்ணர் அவதரித்த நாளாக கருதப்படுகிறது. மேலும் ஆகஸ்ட் இருபத்தாறாம் தேதி மாலை வேளையில் கிருஷ்ண ஜெயந்தி வழிபாடு செய்கிறதன் மூலமாக இந்த நேரம் பார்த்தீங்கன்னா உகந்த நேரம். அதனால் கிருஷ்ண ஜெயந்தி மாலை நேரங்களில் வழிபடுவது இன்னும் சிறப்பு. அதனால் கிருஷ்ண ஜெயந்தி நாளில் கிருஷ்ண பக்தர்கள் இருபத்தி நான்கு மணி நேரமும் விரதத்தை கடைபிடித்து நள்ளிரவில் தங்களது விரதத்தை முடித்துக்கொள்வது வழக்கமாக வச்சிருப்பாங்க. கிருஷ்ண ஜெயந்தி நாளில் விரதம் இருப்பவர்கள் செல்வ செழிப்புடன் வாழ்வார்கள் அப்படிங்கிறது ஒரு பெரிய நம்பிக்கை. அந்த நாளில் நீங்கள் விரதம் இருக்க விரும்பினால் செய்ய வேண்டியவை செய்யக்கூடாதவை என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். கிருஷ்ண ஜெயந்தி நாளில் முக்கியமாக செய்ய வேண்டியவை என்னன்னு பார்க்கலாம். கிருஷ்ண ஜெயந்தி நாளில் விரதம் இருப்பவர்கள் உணவு எதுவும் சாப்பிடாமல் தண்ணீர் மட்டுமே குடிக்க வேண்டும். இதுவே விரதத்தினுடைய முக்கிய நோக்கம். ஒருவேளை நீங்கள் மருந்து எடுத்துக்கொள்பவராக இருந்தால் பழங்கள் மட்டும் சாப்பிடலாம். முக்கியமாக அரிசி உணவு சாப்பிடுவதை தவிர்த்துவிட்டு ஜவ்வரிசி கஞ்சி, சப்பாத்தி இது போன்ற உணவுகளை எடுத்துக்கொள்ளலாம். மருந்து மாத்திரை சாப்பிடுபவர்கள் பால் மற்றும் பழங்கள் மட்டும் சாப்பிட்டு அவர்களுடைய விரதத்தை தொடர்ந்து செய்யலாம். அது மட்டும் இல்லாமல் கிருஷ்ண ஜெயந்தி அன்று தான தர்மங்கள் செய்கிறது ரொம்ப நல்லது. கிருஷ்ண ஜெயந்தி அன்று செய்யக்கூடாதவை என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். கிருஷ்ண ஜெயந்தி அன்று நம்ம வீட்டில் துளசி செடிகள் இருந்துச்சுன்னா அன்னைக்கு வந்து செடிகளை வந்து பறிக்கக்கூடாது. அதுக்கு முந்தின நாள் வேணால் நீங்கள் பறிச்சுக்கலாம், இல்லைன்னா கடைகளில் கூட நீங்கள் வாங்கிக்கலாம். அதனால் அன்னைக்கு துளசி செடியை பறிக்கிறதை தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. இந்த மாதிரி முறைகளை பின்பற்றி கிருஷ்ண ஜெயந்தி அன்று நம்ம என்ன முறைகளில் வழிபடணும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் கிருஷ்ண ஜெயந்தி அன்று அருகில் இருக்க குழந்தைகளுக்கு பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு அழைச்சி அவங்கள குழந்தை கிருஷ்ணராக பாவித்து அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பலகாரங்களை எல்லாம் கொடுக்கறது ரொம்ப நல்லது. அதனால் அழகான கிருஷ்ண ஜெயந்தி நாட்களை பார்த்தீங்கன்னா தவற விடாமல் குழந்தை பாக்கியம் வேண்டி வழிபடுறவங்க அழகாக கிருஷ்ண ஜெயந்தி அன்று வழிபட்டு அவங்களுடைய வாழ்வை வளம் பெறதுக்கு நல்லபடியாக வந்து வழிபாடு செய்யுங்க. கிருஷ்ண ஜெயந்தி அன்றைக்கு என்னென்ன முறையில் வழிபடணும், என்ன மாதிரி நெய்வேத்தியம் வைக்கணும், வழிபடுவதற்கான சரியான நேரம், அது மட்டும் இல்லாமல் என்ன மாதிரி முறையில் வழிபடணும் அப்படிங்கிறது எல்லாத்தையும் டீட்டெயிலாக உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் வந்து இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.